தூக்கம் வரல, அப்படியே முழிச்சிட்டேன். முழிச்சிட்டு அப்படியே இருக்கேன். என்ன யூடியூப்பை போட்டேன். போட்ட உடனே நல்ல படம் வருது. என்ன படம் வருதுன்னா சின்ன வீடுன்னு படம் வருது. அது யார் நடித்ததுன்னா பாக்கியராஜ் சார் நடிச்ச அந்த படம் வருது பாருங்க. அதான் நினச்சேன், நம்மளும் இங்கே ஒரு சின்ன ஒரு சின்ன வீடு பார்த்துடலாமான்னு பார்க்கேன். சின்ன வீடு மட்டும்தான் கேளுங்க. வச்சுட்டேன்னா என் பொண்ணுகிட்ட கேட்டு சமைக்க வாங்க ஒரு சின்ன ஆட்களை வச்சுட்டேன்னா நம்ம சமைச்சி வச்சு அப்பப்போ தின்னுக்கலாம் பார்த்தீங்களா? வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குங்களா பார்க்க. ஏன்னா சின்ன வீட்டு பக்கத்தில் வந்து அந்த எண்ணம் தான் வருது நம்மளுக்கு. எப்படி எல்லாருக்கும் அந்த எண்ணம் தான் வருமோ? வரட்டு வரட்டு, வீட்டில் கேட்டு செய்வேனே.
உன்னால முடியும்ல, உன்னால முடியும். நீ சாதிக்க பிறந்தவன். இந்த உலகத்துல உன்னால முடியாத காரியம் எதுவுமே இல்ல. உனக்குன்னு ஒரு தனி திறமை இருக்குல்ல, நீ அதை கொண்டாந்து காட்டுல. ப்பு. ரோட்ல நின்று சைட் அடிக்கிறது தான் உன் திறமை, உன் சாதனை. நீ அப்படியே சாதனை படைச்சு பேர் வாங்கி கொடுத்துருவ. மொச பிடிக்க நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது அது மொச பிடிக்குமா பிடிக்காதான்னுட்டு.